ப்ரோ சாலரி வந்துச்சுங்களா ஆமாம் ப்ரோ ஈவினிங் பார்ட்டி தான் ஓகே ப்ரோ சாலரி கிரெடிட் ஆயிடுச்சா ஐயோ ஆமா சொல்லாமக்கெல்லாம் போடுறானுங்க ஹலோ காவ்யா நான் உனக்கு ஒரு இருபதாயிரம் அனுப்புறேன் நான் கேட்கும் போது திருப்பி கொடு சரியா ஐயோ பைக் டியூ பிடிச்சிட்டானுங்க ஏன்டா எப்பதான் என் அக்கௌண்ட்ல காசு வேணும்னு காத்திருப்பானுங்களோ ஏ நான் ஒரு பிப்டீன் தௌசண்ட் மட்டும் அனுப்புறேன் நான் கேட்கும் போது சரி ஆ ஐயோ லோன் இன்ட்ரெஸ்ட் என்ன புடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க பத்தாயிரத்தையாவது பக்குவமா பத்திரப்படுத்தி வைக்கணும் இவங்க வேற என்னமா

முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நானும் வேலைக்கு போயிருப்பேன்ல சாச்சா அதெல்லாம் ஒண்ணு இல்லமா என்ன எல்லா மாசமும் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பேன் இந்த மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கம்மியா இருக்கு ஒண்ணு பிரச்சனை இல்லமா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டிருக்கேன் எப்படியாச்சும் அந்த காசை வச்சு இந்த மாசம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஓட்டு வீட்டில் தானே இருந்தோம் ஏதோ உங்கள் ஃப்ரெண்டோட அப்பா இந்த வீட்டை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஃபாரின் போயிட்டார் அதனால என்ன நமக்கு வாடகை மிச்சம் பழைய வீட்டில் இருக்க மாதிரி வாழணும் அவ்வளோதானே என்னம்மா இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறேன் தேவையை விட கையில காசு கம்மியா இருக்கும் ஏழைங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா தா பாத்துக்கலாம் அம்மா ஏண்டி நான் என்ன பக்கத்து ஊர்லயா இருக்கேன் இப்படி கத்திட்டு வர உன் காமெடியை கொஞ்சம் கவுத்து வைக்கிறியா என்னது என் புது ஜீன்ஸ் தோச்சு கிழிச்சு வச்சிருக்க இங்க காட்டு உன்ன நான் வாஷிங் மிஷின்ல தானே போட சொன்னேன் உன்னை கையில தோய்க்க சொன்னனா கரண்ட் பில்லு மிச்சமாக சொல்லி எனக்கு இப்ப பிபி ஏறுது பொடி அரை மண்டல்

கொஞ்சம் பொறுமையா ரெடி நான் சொல்றது கேளு எலி மொண்டைய உடைச்சு ஊர்கா போடல என் பேர் இல்ல ஏய் எலி சரியனே வெளிய வா உனக்கு பசிச்சா என் பேண்டைய சாப்பிடுวะ எங்க ஆத்தா சமைச்சு வச்சத சாப்பிட்டு சாவ வேண்டியதானே அடியே கோபப்படாதடி அது மருந்து வாங்கி வச்சிரலாம் நீ கொஞ்சம் பொறுமையா இரு அம்மா ஒரு 1000 ரூபாய்க்கு மருந்து வாங்கு இந்த எலி சந்ததியே இந்த வீட்ல இருக்க கூடாது ஏ எலி வா வெளிய அடியே இந்த மாசம் நீ அஞ்சாயிரம் தான் கொடுத்தங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பேசு சரியா இவ வேற இதை அடிக்கடி சொல்லி என்ன டென்ஷன் பண்றா இப்ப இந்த பேண்ட் என்னடி பண்றத பொறுமையாரு பொறுமையாரு அதுக்கும் ஒரு ஐடியா இருக்கு இந்த பேண்ட்ட கட் பண்ணி உனக்கு சாட்சா தரேன் நீ வீட்ல போட்டு சுத்து சரியா ஆல்ட்ரேஷனா எஸ் இருந்தாலும் அந்த எலிய சும்மா விட கூடாது கண்டுபிடிச்சு கூட ஒரு ரொக்க அழுத்த ஓகே எலி என்னமா இருக்க ஏடி நீ கூட்டா வரதுக்கு அதன ஓ வீட்டு நாய் குட்டியா நல்லா குஞ்சி நாய் தேடு